Hi. Hello guys, யாரும் டைப் பண்ண மாட்டேன்.
Nice. Real nice baby. Real nice. Like போட்டுக்கோங்க கைஸ். அப்பா வந்துட்டு இருக்காங்கப்பா. ம். Hi hi. I am fine. So நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் அங்கெல்லாம் உட்காரதுக்கு இடம் இல்லையா உனக்கு? ம். நான் வந்துட்டு சேலம். ஸோ நீங்கள்லாம் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டாச்சு. சாதம் அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். ஸோ பார்த்தீங்கன்னா டயட் இருக்கிறதுனால வெறும் வெஜ்ஜாக சாப்பிட்டேன் நினைக்கிறேன். I am Ranjith.
அப்பா அப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க. ஒழுங்கா பேசுறதுன்னா பேசுங்க. புஜ்ஜி தங்கம் not allowed. நான் என்ன தப்பாக பேசுனேன்? இல்லைங்க, எனக்கு இந்த தங்கம், பேபி, ஸோ இதெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதான். ம். இன்ன வந்து பொம்மை தானே நீ பார்த்தேன். அப்போதான் அப்பா வந்துட்டு அப்பா செல்லு வாங்கிக்கோ. ம். என் நேம் வந்துட்டு சத்யா. ஸோ சத்யான்னு வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேவா? என்னப்பா? அப்போ ஃபோனு கடையிலே கொடுத்துட்டு வந்துட்டாங்களாம். நீ தான் எப்போ பார்த்தாலும் ஃபோனு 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 கேட்குறல்ல, அதனால் கடையில் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ம்.
போச்சு, நீ தான் போனு போன்னு ராவடி பண்ணுறல்ல அப்பாட்ட, அதனால் அப்பா கடையிலே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நீ எதுக்கு ஃபோன் ஃபோன்னு கேட்குற? அப்படி கேட்டால் அப்பா வந்துட்டு கொடுத்துருவாங்க. சத்யா எஸ் பேசுங்க. பேசிக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்கள். அப்பா வந்துட்டுருக்குறாங்க. ஹலோ கைஸ், ஸோ எல்லோரும் வந்து லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க கைஸ், சப்போர்ட் பண்ணுங்க. பூச்சி எங்கள் அக்கா பண்ணும் போன் பண்ணா கேட்குறாக்கா. அம்மா கை அம்மோ. ஏங்க அக்கா பண்ணுங்க போன் போன் கேட்குற ஃபோன் ஃபோன் கேட்குறேண்ணா. அதுவா? அது அம்மா கடிக்காத. அது உங்க ஒருத்தர் இருக்கான் இல்லையா? இவன் வந்துட்டு பொம்மை போட்டு கொடு பொம்மை போட்டு கொடுன்னு சொல்கிறான். அதனால் அப்பா வந்து செல்லு வந்து கடையில் கொடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னு ஃபோனுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கோம். என்ன பண்ணுற? ஹாய்ப்பா, என்ன பண்ணுற? நானாங்க லைவில் தான் இருக்கேன். அப்பா வருவாங்க, அப்பா செல் வாங்கிக்கலாம். Jolly jolly. அப்பா வந்துட்டு இருக்கிறாங்க, வந்த உடனே செல் வாங்கிக்கலாம். அப்பா வாங்கிக்கலாம். வண்டியில் வந்துட்டு இருக்கிறாங்க டுர்ருன்னு. ம் ஹாய் ஹாய், thank you. ஆக்கா ஹாலு அம்மா. எடுத்துட்டு வா, சைக்கிள் எடுத்துட்டு வா, எடுத்துக்கோ. லைக் பண்ணுங்க கைஸ், ஒரே ஒரு லைக் தான்.
சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேங்க கைஸ். ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல். Hi hi. அப்புறம் நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மேகமாய் வந்து போகிறாய் அந்த பாட்டு பாடுங்க அக்கா. ஏங்க, எனக்கு பாட்டெல்லாம் அவ்வளோ வராதுங்க. இரு இரு, போட்டு விட்றேன். ஒன் செகண்ட் காய்ஸ். வா. மேகமாய் வந்து என் அன்பே. ஆ? அது வேண்டாம், அந்த ஜட்டி தான் போட்டுன்னு இருக்கல்ல, வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுங்க அக்கா. பட்டுலாம் வேண்டாம், வேர்க்கும். ம், வேண்டாம், வேர்க்கும்னு சொல்கிறல, வேர்க்கும்பா. ம், வேர்க்கும். ஆமாம். உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடுங்க அக்கா. நமக்கு தெரிஞ்ச பாட்டு என்னப்பா? இருடா. ம், சரி பேசு பேசு. என்ன பேசுறேன்? ஹாய்.
ஹாய். ஆமா. எச்சி எதுக்கு துப்புற? அடி வாங்கும் மூஞ்சி. ம்? வண்டி பாரு கீழே இருக்குது. வண்டி கீழே இருக்கிறது. ம். ஹாய். அப்பா வராங்களா பாரு, வண்டி சவுண்டு கேக்குது. சுபா.